அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தாக்கிரின் தாக்கிராத். இந்த தகவல் எந்த கித்தாப்லேருந்து வருது, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டால், இந்த கித்தாபுடைய பேர் துஹ்ஃபத்துல் இஹ்வான் அப்படிங்கிற கித்தாப்லேருந்து தான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை எழுதினவர் யார், இந்த விஷயத்தை சேகரித்தவர் யார், சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் அஹ்மத் பின் ஹிஜாசில் ஃபஷ்தானி, அதுதான் அவரோட பேர். இவர் ஜுஹரி இமாம்கிட்ட இந்த தகவலை சேகரிக்கிறார். ஜுஹரி இமாம் அனஸ் ரலியல்லாஹுட்டிருந்து கேட்டதாக சொல்கிறார். அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்டிருந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ அதை வச்சு தான் இந்த பேஸில் சொல்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு அவர் சொல்லக்கூடிய ரெண்டு அமல் இதில் இருக்குது. ரெண்டு அமலில் முதல் ஃப ஃபஷ்தானி இமாம் சொல்கிறாரு துஹ்ஃபத்துல் கிதாப், இந்த துஹ்ஃபத்துல் இஹ்வான்கிற கிதாபில் அனஸ் ரலியல்லாஹு தொட்டு இது பண்ணுறாரு சொல்கிறார். அனஸ் ரலியல்லாஹு தொட்டுனா ஜுஹரி இமாம்கிட்ட கேட்ட சொன்னதாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஈதுடைய நாள் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இந்த தக்பீராத்துகளை சொல்கிறோம் இல்லையா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அந்த தக்பீராத்துகளை சொல்லி அலங்கார அலங்காரம் செய்யுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னதை அனஸ் ரலியல்லாஹு கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஜுஹ்ரி இமாம் சொன்னதை என்ன பண்ணுறாரு நம்மகிட்ட துஹ்ஃபத்துல் இஹ்வான் கிதாப் எழுதிய அஹ்மத் பின் ஹிஜாசி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ அன்னைக்கு என்ன பண்ணுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, இப்படி சொல்லி ஈதோடைய நாளை அலங்காரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே தொட்டு தான் அடுத்தது ஒரு வார்த்தை வருது, யார் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற திக்ரை ஓதுறாங்களோ, எப்படி ஓதுறாங்க, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற திக்ரை முந்நூறு தடவை யார் ஓதுறாங்களோ, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹிங்கிற திக்ரை யார் முந்நூறு தடவை ஓதி அது மௌத்தான ஆட்களுக்காக ஹதியா செய்கிறாங்களோ, அது ஈசா சவாப் செய்கிறாங்களோ, அப்படி ஈசா சவாப் செய்யப்படக்கூடிய அந்த கபர்களுக்கு அல்லாஹ் ஆயிரம் ஒளிகளை அல்லாஹ் பண்ணுறான், அனுப்புகிறான். இப்போ மூத்தானவங்களுடைய நியத் செஞ்சுட்டு, நிறைய பேர் மூத்தானவங்களுக்குலாம் நியத் செஞ்சுட்டு நீங்கள் ஓதுறீங்க, அந்த ஓதுனுடைய சவாபாக அல்லாஹ் பண்ணுறான் ஆயிரம் ஒளிகளை, ஆயிரம் ரஹ்மத்துகளை அந்த கபர்களுக்கு அல்லாஹ் பண்ணுறான், அனுப்புகிறான். இப்படி ஓதிட்டு இருக்கிறவர் ஓதும் போது மூத்தாயிட்டாலோ இல்லை எப்பயாச்சும் மூத்தாயிட்டாலோ ஓதிருக்கார் இல்லையா, இல்லை ஒருத்தருக்கு அவர் செஞ்சனால அல்லாஹ் அவருக்கு என்ன பண்ணுறான், அவருக்கு ஒரு ஆயிரம் ஒளிகளை டெபாசிட்டில் வச்சிருக்கிறான். அவரு மௌத்தாகும் போது அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த ஆயிரம் ஒளிகளை அவருக்கு என்ன பண்ணிடுறான், கொடுத்துட்றான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு கேட்டு, அனஸ் ரலியல்லாஹு சொன்னதாக ஜுஹ்ரி இமாம் கேட்டு, ஜுஹ்ரி இமாம் சொன்னதாக கேட்டு என்ன பண்ணிருக்காரு அஹ்மது பின் ஹிஜாசி இமாம் அவங்க எழுதியிருக்கிறாங்க துஹ்ஃபத்துல் இஹ்வான் கிதாப்ல. அப்போ சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி முந்நூறு தடவை ஓதுங்க, மௌத்தான ஆட்களுக்காக ஈசா சவாப் செய்யுங்க. செஞ்சால் அவங்களுக்கும் ஆயிரம் ஒளி கிடைக்குது, உங்களுக்கும் ஆயிரம் ரஹ்மத், ஆயிரம் ஒளி உங்களுக்கும் கிடைக்குது. ஹைர். அடுத்த அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் ஈதுடைய நாளில் அதாவது ஈத் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி, யார் ஈத் தொழுகை போகிறதுக்கு முன்னாடி நானூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீருங்கிற திக்ரை யார் நானூறு முறை ஓதுனாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ஆண்களாக இருந்தால் நானூறு கண்ணழகிகளை சொர்க்கத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுறான், திருமணம் செஞ்சு வைக்கிறான். ரெண்டாவது நானூறு அடிமைகளை உரிமை விட்ட சவாபை அல்லாஹ் என்ன பண்ணுறான், தரான். அப்புறம் நான் மலக்குமார்களை அல்லாஹ் இவர்களுக்காக அந்த குடும்பத்தோட வாழ்றதுக்காக நான் என்ன பண்ணுறான்னா நிறைய நகரங்களை அல்லாஹ் என்ன பண்ணுறான், மலக்குமார்களை வச்சு கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஏவி விடுறான். அது மட்டும் இல்லாமல் அந்த நகரங்களில் அவருக்கு மரங்கள் நட்ட வைக்கப்படுது. அந்த நகரங்களே பொதுவாக அவருக்காக என்ன பண்ணுது, மரங்களும் நட்ட வைக்கப்படுது. கியாமத் நாள் வரைக்கும் நட்ட வச்சப்பட்டுட்டே இருக்கு இந்த அமலை செஞ்சுட்டே இருக்கிற ஆட்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த கித்தாபில் எழுதுறாங்க. இந்த அமலை சொல்லும்போது இவங்க சொல்றாங்க, துஹ்ஃபத்துல் இஹ்வான் கிதாப் அஹ்மது பின் ஹிஜாசி இவங்க சொல்றாங்க, ஜுஹ்ரி இமாம் அவங்க சொன்னாங்க, நாங்கள் அனஸ் ரலியல்லாஹு சொன்னதுலேருந்து இது விடவே இல்லை, எப்போ கேட்டோமோ அன்னையிலேருந்து நாங்கள் விடலை. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ கேட்டேனோ இந்த அப்போ இருந்து இந்த அமலை நான் பண்ணல, விடலை, செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னு சொன்னாங்க. நீங்களும் முடிவு பண்ணுங்க, நானும் இந்த கேட்டதுலேருந்து இனிமேல் விட மாட்டேன் இன்ஷா அல்லாஹ், ரப்பு நாடுறா. நீங்களும் என்ன பண்ணுங்க, நான் சொன்ன விஷயத்துலேருந்து நல்ல இந்த தகவல் கிடச்சதுலேருந்து நீங்களும் விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, இந்த அமலை செய்ய ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக, அல்லாஹ் நம்மளுக்கு பாவங்களை மன்னிப்பானாக. என்னென்ன dhikr ஓத போறீங்க? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி முந்நூறு தடவை ஓத போறீங்க. இது ஈசா சவாப் பண்ண போறீங்க. உங்களுக்கும் ஆயிரம் ரஹமத்து, கபராளிகளுக்கும் ஆயிரம் ரஹமத்து, ஈசா சவாப் செய்யணும். இன்னொன்று, ஈது தொழுகை போகிறதுக்கு முன்னாடியே நானூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹிதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இன்ஷா அல்லாஹ் முயற்சிங்க, அல்லாஹ் நம்மளை கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.